நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஆகிய ஊராட்சி ஒன்றியங்கள் மற்றும் கானாடுகாத்தான், கோட்டையூர் ஆகிய பேரூராட்சி பகுதிகளில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டுத் திட்டம் மற்றும் அரசின் பல்வேறு திட்டங்களின் கீழ் அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் இன்று முடிவுற்ற பல்வேறு திட்டப்பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து தெரிவிக்கையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த இரண்டரை ஆண்டுகளில் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தி பிற மாநிலங்களுக்கு முன்மாதிரியான முதலமைச்சராக திகழ்ந்து வருகின்றார்கள். பொதுமக்களுக்கு அரசின் நலத்திட்டங்களை வழங்கி வருவது மட்டுமின்றி தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்திடும் பொருட்டு அதற்கான செயல் திட்டங்களையும் அறிவித்து அதன் அடிப்படையில் தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் அனைத்து அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் பாராளுமன்ற, சட்டமன்ற மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் பல்வேறு நிதியின் கீழ் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் மாவட்டம் முழுவதும் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் சார்பில் நேமத்தான்பட்டி கிராமத்தில் ஏற்கனவே உள்ள மின்மாற்றியில் இருந்த மின் இணைப்புகளை பிரித்து புதிய மின்மாற்றியை மொத்தம் ஐம்பத்தி ஆறு மின் இணைப்புகளுக்கென ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறுபத்தி மூன்று கிலோவாட் இருபத்தி இரண்டு கேவி திறன் கொண்டு அமைக்கப்பட்டுள்ள புதிய மின்மாற்றியினையும் கானாடுகாத்தான் பேரூராட்சிக்குட்பட்ட வசந்தா நகர் பகுதியில் எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள கலையரங்கம் இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடு செய்த கானாடுகாத்தான் சேர்மன் ராதிகா ராமச்சந்திரன், செட்டிநாடு பாலு, ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், பள்ளத்தூர் ஒன்றிய குழு பொதுக்குழு உறுப்பினர் கே எஸ் ரவி, ஒப்பந்ததாரர் கொத்தமங்கலம் குமார், கொத்தமங்கலம் சேது, வார்டு கவுன்சிலர்களும் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
அளிக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியினுடைய தலைவர், நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.